சரி, சின்ன குழப்பம்.
சின்ன குழப்பமா இருக்கு.
ஒன்றில் இந்த வழியால போகணும், ஒன்றில் இந்த வழியால போகணும். அப்ப எந்த வழியால போகணும்? எல்லாரும் கையெழுத்துக்கு போட் போடுங்க.
இந்த வழியா போனா நானூறு மீட்டர் சேவ் மச்சான்.
ஓ, இந்த வழியால. அதான் சொல்றேன், இந்த வழியால போவோம். ஏன்னா இப்ப நடக்கலாம் இருக்கிறோம்.
நானூறு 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 மீட்டர் பார்த்தா நவாக்காண்டியா?
அப்ப இந்த வழியால போவோம். அப்ப வா, இதுக்கு இதுக்காண்டியா?
இல்லை நவாக்காண்டி நவாக்காண்டி
நல்லா இருக்கா? சரி, அப்ப இது இது எது இதா?
இது சரி போம்மா.
Okay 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 வா வா.
நானூறு நானூறு metre காப்பாத்தோம். நீரா முதல்ல முதல்ல முட்டு செத்து போட்டு திரும்ப படியா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்க
ஓ, இந்தா
மேகம் போகிற தெரியுது.
மேகம் போய் கொண்டிருக்கு பாருங்க,
போய் கொண்டிருக்கா, போகுதா?
போய் கொண்டிருக்கா.
உங்களோட கண்ணுக்கு தெரியாம சில அதங்கிற பிரச்சனை இல்லை.
அதான் எங்கட கண்ணுக்கு தெரியும்.
திடீரென மாறிய காலநிலை,
மேகம் மழை மூட்டங்கள்
மேகங்கள் சூழறங்கி வந்து
மேகமூட்டத்துடன் காலநிலை.
காணப்படுகிறது. மழை கொஞ்சம் என்னடா செய்யுது?
மழை பெஞ்சா மழை பெஞ்சா கேஸ் தான், ஒன்றும் செய்யல.
மேகங்கள் சூழறங்கி வந்து எங்களை வரவேற்கின்றன. அப்படியா?
மழை பெஞ்சா ஒன்றும் செய்யலாது.
நனைஞ்சு போனியா? பேக்கும் சொப்பியும் கூட இல்லடா, போனை கூட வைக்கிறதுக்கு அவங்க.
அப்படியே வாரம் இங்கே இல்லை, பூ ஒன்று இங்கே.
எங்களை வரவேற்கின்றன.
ஆடா சொப்பியும் கூட இல்ல, போனை வைக்கிறதுக்கு கூடடா.
ஆ
மழை வந்தா
சரி, ஆய் பரவாயில்ல, ஆய் பரவாயில்ல. இங்கே வா, அம்மாட்ட சரி
மழை
உங்களோட போட்ட அப்புறம் போன் ப்ரோ.
மேகங்கள் சூழறங்கி வந்து எங்களை
இங்க பாருங்க மழையை.
வர வைக்கிறதா மேகமூட்டம்.
என்ன எடுத்துட்டு வராய்?
ராயன் தனது பெல்ட்டை காட்டும் போது
பெல்ட்டை கட்டு ராயன் பெல்ட்டை வடிவா கட்டி விட்டாரா?
ஓகே.
எனி கரண்ட் இல்லாத அவங்க ஜீன்ஸ்.